இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு. நல்லா சூப்பர்.
செகண்ட் ஹாஃப் ஏதோ பார்க்கலாம் ஒன் டைமு, அவ்வளோதான். மற்றபடி சொல்கிற அளவுக்குலாம் எதுவும் பெருசாக எதுவும் பண்ணல. காமெடிலாம் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. நிறைய எதிர்பார்த்ததை வந்தோம், பட் ஏமாற்றம் மட்டும்தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பரவாயில்ல,
நல்லா நல்லா இருக்கு சார்.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சார் துக்கமாக இருந்தோட சிரிச்சுன்னு தான் வர முடியும். ஓகே,
சூப்பர்.
படம் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு சார்.
பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருந்துச்சு படம்.
நல்லா இருக்கு, காமெடியாக நல்லா இருக்கு. yogi babu நல்லா நடிச்சிருக்காப்புல, நல்லா இருக்கு. நல்லா போர் அடிக்காம நல்லா நீட்டாக ஓடும். நல்லா காமெடி நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. காமெடி ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு,
நல்லா தானே இருக்குது. நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. பரவாயில்ல, காமெடியாக போகுது
படம். நல்லா காமெடியாக போகுது. நல்லா இருக்கு,
செம்ம காமெடி.
நல்லா காமெடியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. நல்லா போகும் சார், நல்லா ஓடும். எனக்கு அவர் நல்லா அந்த நாய் வந்து காப்பாற்றுது. அந்த விஷயம் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கணும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக செம காமெடியாக இருக்கணும்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.